நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற share SBIN, State Bank of India. SBI பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு நல்ல பேங்க், கவர்மெண்ட் பேங்க், இந்தியா ஃபுல்லாக இருக்குது. அவங்களோட ஃபினான்ஷியல் ரிப்போர்ட்ஸ் கரண்ட்டாக பார்த்தோன்னா, ஃபஸ்ட் குவார்ட்டரில் net profit 19,160 crores profit earn பண்ணியிருக்காங்க. About 12.48% year on year profit. ROI பார்த்தீங்கன்னா 19.70%. இது ஒரு நல்ல வேல்யூ. பி ரேஷியோ பார்த்தீங்கன்னா 10.5 இருக்குது. ஓரளவுக்கு கன்சிடர் பண்ணுற ஸ்டேஜில் தான் இருக்குது. நான் எப்போவுமே லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணுவேன். நான் ஷார்ட் டேர்ம் இன்ட்ராடே ட்ரேடிங் இதெல்லாம் வந்துட்டு நிறைய லாஸ் தான் ஆகும். SBI ஷேர்ஸ் பார்த்திங்கன்னா எஸ்ஐபி பண்ணுற அளவுக்கு நல்ல ஒரு ஸ்டாக்காக மாறி இருக்குது. நம்ம சேனலோட மோட்டிவ் என்னென்னா, 1 ருபி கூட நம்ம ஷேர் மார்க்கெட்லேயோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ கிரிப்டோ கரன்சிலையோ லாஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது தான். ஸோ நிதானமாக ஒவ்வொரு ஸ்டாக்கும் அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். ப்ராஃபிட் ஒரு வேளை கம்மியாக வந்தாலும் பரவாயில்ல. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது எல்லாமே எஜுகேஷன் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக தான். இது சஜஷனோ அட்வைஸோ கிடையாது. நான் செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. ஸோ இந்த ஸ்டாக் வாங்குறதா இருந்தால் உங்கள் ஓன் ரிசர்ச் அனலைசிஸ் பேஸ் பண்ணி அண்ட் then SEBI registered அட்வைசர்கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நம்ம ரைட் ஸ்டாக்கில் ரைட் டைமில் என்டர் ஆகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போவுமே நிஃப்டி இண்டெக்ஸ் ரெட்டில் டவுனில் இருக்கும்போது ஷேர்ஸ் வாங்குறது புத்திசாலித்தனம்னு நான் நம்புகிறேன். நன்றி நண்பர்களே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.